mariana trench எனப்படும் மரியானா பள்ளத்தாக்கு பசிபிக் பெருங்கடலின் ஒரு பகுதியில்தான் அமைந்துள்ளது. ஆய்வாளர்களின்படி இது நம் உலகில் உள்ள மற்றுமொரு உலகம் ஆகும். இந்த புது உலகை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி இந்த காணொளியில் பார்க்கலாம். உலகின் மிக ஆழமான மரியானா பள்ளத்தாக்கு மேற்கு பசிபிக் பெருங்கடலில் அமைந்துள்ளது. இந்த மரியானா பள்ளத்தாக்கின் ஆழம் சுமார் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு மீட்டர்கள் ஆகும். உலகின் மிக உயரமான எவரெஸ்ட் சிகரத்தை இதனுள் பொருத்தி வைத்தால் மூழ்கிவிடுமாம். இவ்வளவு ஆழமான இந்த பள்ளத்தாக்கில் தனி ஒரு உலகம் உள்ளதாக கடல் ஆய்வாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். பொதுவாக லைட் ஒளியானது கடலினுள் ஆயிரம் மீட்டர்கள் வரைதான் செல்லுமாம். ஆக இந்த பள்ளத்தாக்கின் பெரும்பான்மையான பகுதி முழுவதுமாக இருளில்தான் உள்ளது. இந்த மரியானா பள்ளத்தாக்கின் வளிமண்டலம் மற்றும் சூழல் நம் உலகில் இருப்பது போல் இல்லை என்றும் கண்டறியப்பட்டுள்ளது. இங்கு நீரின் அழுத்தம் மிக மிக அதிகமாக உள்ளதாகவும் தட்பவெப்பநிலை மிகவும் குளிர்ந்த நிலையில் உள்ளதாகவும் இங்கு வாழும் உயிரினங்கள் முற்றிலும் வினோதமானதாகவும் வித்தியாசமானதாகவும் இருப்பதாகவும் ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிந்துள்ளனர். Goblin shark, angler fish, viper fish, barley, sea cucumber போன்ற பரிச்சயம் அற்ற மிக வித்தியாசமான உயிரினங்கள் இங்கு வாழ்கின்றன. இதன் பிறகு ரோஸ்டா என்ற ஒரு புதுவகை உயிரினத்தையும் ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிந்துள்ளனர். இந்த mariana trench எனப்படும் மரியானா பள்ளத்தாக்கு பல வகையான கடல்வாழ் உயிரினங்களுக்கு உறைவிடமாக உள்ளது. இங்கு வாழும் பல உயிரினங்கள் பற்றி இன்றும் கண்டறியப்படாததாகவே உள்ளது. mariana trench எனப்படும் நம் உலகில் உள்ள மற்றொரு உலகத்தை பற்றின உங்களின் கருத்துக்களை கீழே உள்ள கருத்து பெட்டியில் பதிவிடவும். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க.
Subscribe, subscribe, subscribe.